இந்த சாட்சியை நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். நெதர்லாந்தில், ஹாலாண்டு, அங்கேருந்து நம்ம ஆன்லைனில் வாட்ச் பண்ணுற ஒரு சகோதரி எனக்கு தெரியும். என்னை ரொம்ப நேசிக்கிறவங்க. அடிக்கடி எனக்கு கால் பண்ணுவாங்க. எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் அவங்க காலை அட்டன் பண்ணணும்னு நான் நினப்பேன். ஏன் தெரியுமா? 3 குழந்தைங்க அவங்களுக்கு. 9 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்துச்சு. 4 வருஷம் கழிச்சு, அடுத்து 9 வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை. 2 குழந்தை பெண் பிள்ளைகளுக்கும் மூளை வளர்ச்சி இல்லை. அள்ளி கூட சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. வயிற்றுல ஒரு டியூபு, அதுக்குன்னு ஒரு பவுட்ரு, அதை கரைச்சி அந்த வயிற்று உள்ள ஊற்றணும் டைமுக்கு டைமுக்கு. மூத்தவளுக்கு 20 வயதாயிற்று, இன்னும் அவளுக்கு டயாப்பர் போடணும். நிலைமை உங்களுக்கு புரியுதா? 3வது பையன் மட்டும்தான் ஸ்கூல் போகிறான். இவங்க 2 பேரும் ஸ்பெஷல். அந்த தாய் சொன்ன வார்த்தை, இந்த 2 குழந்தைங்க ஊழியம் செய்வாங்க ஆண்டவருக்குன்னு, பேச மாட்டாங்க, அள்ளி சாப்பிட மாட்டாங்க. ஒரு பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் நம்ம வாங்கிட்டு போக முடியாது, டியூப்ல ஊற்றணும். எனக்கே மனசு எப்படி நடக்கும்? ஆனால் அந்த வார்த்தையில ஒரு உயிர் இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை கோமா ஸ்டேஜுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் கிடக்குறா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மை என்று யாரும் அல்லப்பா. பாடலை கேட்டு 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 அழுது அழுது டாக்டர்ஸே சொல்றாங்களாம், ஏற்கனவே இது ஸ்பெஷலான குழந்தை, எதுக்கு இந்த பிள்ளைக்கு போராடுறீங்க? ஃபாரின்ல இந்த மாதிரி குழந்தைங்களை ஸ்பெஷல் கேர் எடுப்பாங்க. அவங்க வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வளர்த்துக்கிறோம், நீங்க எப்படி 2 பிள்ளைகளை பார்ப்பீங்க? இந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார், என்னை நம்பி கொடுத்திருக்கிறார், ஒரு நோக்கம் இருக்கு, அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போனது. அந்த ஜெபம் 8 நாட்களுக்கு மேலா கோமா ஸ்டேஜில் இருந்த மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைய உயிரடைய வச்சு இன்னைக்கு கொண்டு வந்து வீட்டில் நிப்பாட்டியிருக்கு. அப்படிப்பட்ட பிள்ளைய பெற்ற தாய் சொல்றாங்க, எனக்கு இந்த பிள்ளைங்களை பார்க்கறது பாரம் இல்லை சிஸ்டர், எனக்கு பேச மாட்டாங்க அந்த குழந்தைங்க, அம்மா ஆவு 1 2, ஆனால் பொம்மைங்களை மாதிரி சிரிக்கிறாங்க. 20 வயது பார்த்தா நம்ம 10 வயசு சொல்லலாம், அப்படி குறுகிய உருவம். அவங்க நல்ல ஆகாரம் சாப்பிடல, முகம் மட்டும் அழகா இருக்குது. எங்க போனாலும் கார்ல ஏத்தின்னு, பாஸ்டர் சுவிட்சர்லாந்து போனப்போ அந்த குழந்தைங்களை கார்ல ஏத்தின்னு போய் மாமாவை பாரு, அவங்களுக்கு கூப்பிட கூட தெரியாது.
பலவீனமான பிள்ளைய பெற்றெடுத்த நம்மை போன்ற தாய் இன்னைக்கும் தரிசனத்தோட வாழ்றாங்கன்னு நான் சொல்றேன். மூளை வளர்ச்சி இல்லாதவங்க சுகமாயி நீங்க பார்த்துருக்கீங்களா? எப்படி அவங்களுக்குள்ள அதுதான் தெய்வத்தின் மேல வைக்கிற நம்பிக்கை. இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்து யோகபேத் எந்த காலத்துலயும் வாழ்ந்தாங்க, அன்னாள் எந்த காலத்துலயும் வாழ்ந்தாங்க, இன்னைக்கெல்லாம் அப்படி இருக்க முடியுமா சிஸ்டர்? இருக்க முடியும். அவங்கள பார்த்து நான் விசுவாசத்துல தட்டி எழுப்பப்பட்டேன். இவ்வளோ பலவீனமான குழந்தைய வச்சுன்னு இந்த குழந்தை ஊழியம் செய்யும், நான் தரிசனத்தோட வளர்க்குறேன், டியூப்ல பாலை ஊத்திக்கிட்டு எனக்கு ஆண்டவர் கொடுத்த பாக்கியம், இந்த குழந்தைங்க என்னை கஷ்டப்படுத்தலைன்னு ஒரு தாயால சொல்ல முடியுமா? 50 வயது இருக்கும், வயதுக்கேற்ற பலவீனம் அவங்களுக்கு இருக்காது. அந்த பிள்ளைங்களுக்கு உழைச்சி உழைச்சி ஒல்லியா இருக்கிறாங்க. எனக்கு பாரமே இல்லை, எனக்கு அந்த பிள்ளைங்க எந்த கஷ்டமுமே கொடுக்கலன்னு சொல்றாங்க. டயாப்பர் சேஞ்ச் பண்ற அம்மா. நம்மளுக்கு ஏன் தெரியுமா கஷ்டமா இருக்கு? நமக்கு தரிசனம் இல்லை, நம்மளுக்கு தரிசனம் எல்லாம் இல்லை. இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம், தூர பார்வை, தரிசன பார்வை நமக்கு இல்லை. யோகபேத்தின் காலத்துல வாழ்ந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம்? சாகட்டும், கோடி குழந்தைங்க சாகுது, என் குழந்தை செத்தா மட்டும் நான் என்ன பண்ண முடியும்? நானே அடிமைத்தனத்துல இருக்கிறேன், நான் சாகுறேன், பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன்னு ஆகார மாதிரி போய் உட்காரலையே. யாரு வேணா சொல்லட்டும் பிள்ளை இல்லைன்னு, மருத்துவர்கள் சொல்லட்டும், சரீரம் ஒத்துழைக்காம இருக்கட்டும், பிரசவிக்க பண்ணுகிறவர் பிரசவத்தை தடுப்பாரோ? கர்ப்பங்களை திறக்கிறவர், இல்லாமைகளை மாற்றுகிறவர், ஒழுங்கின்மைகள் வெறுமைகளை மாற்றுகிற என் ஆவியானவர், உலர்ந்த எலும்புகளை உயிரடைய பண்ணுகிற ஆவியானவர் உரைக்கிறார். அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்துல திறக்கப்படும். பரிசுத்தமான சந்ததி அது நின்று பிறக்கும். ராஜாக்களை ஆளுகிற ஆளுமையை ஆண்டவர் அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பார். தேவனை துதிக்கிற யாக்கோபின் சந்ததி சாமுவேலை போல, அன்னாளை போல, தாவீதை போல ஆண்டவர் பெரிய பெரிய பரிசுத்தவான்களை இந்த கர்ப்பங்களிலிருந்து பிறக்க செய்வார்.